எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்களா, என் தங்கச்சி தான் நேற்று வச்சு விட்டா எனக்கு மருதாணி. நீங்கள் மட்டும் ரம்ஜான் கொண்டாடுறீங்களா, நான் கொண்டாடக்கூடாதா? ஸோ நானும் ரம்ஜான் கொண்டாட போகிறேன். பாருங்க, மருதாணி நல்லா இருந்துச்சுன்னா பார்த்து கமெண்ட் பண்ணுங்க. சூப்பராக வச்சுட்டா. அவளுங்களாம் நல்லா டிசைன்லாம் வரைவாளுங்க, எனக்கு தான் வரைய தெரியாது. சூப்பராக வந்து நேற்று வச்சு விட்டா. நேற்று போயிட்டு வச்சுட்டு வரகட்டியும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுவும் இந்த மருதாணி வைக்கிறதுக்கு எங்கே போனேன், இதுக்கு போயிட்டு வந்தேன் மக்களே. நான் வேசர்வாடிக்கு போயிட்டு வந்தேன். அறுபத்தி ஒன்று அறுபத்தி நேற்று போயிட்டு ஜாலியாக போய் கொண்டாடிட்டு வந்துட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு. ஹாய், லைக் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க மக்களே. எல்லாருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள் மக்களே. எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? ஹாய் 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 ஹாய், வாங்க ஹாய். என்ன சமையல் உங்க வீட்டில் இன்னைக்கு? என்ன ஸ்பெஷலு? என்ன சாப்பிட போறீங்க? ஹாய். मिल गया वो चार शैम्पू.
हाँ करने लगे।
ओके. अबीश अबीश मिलिया चार ये किस्ता देव उसमें अंदर है या
ये सब डालना ये பன்னெண்டு
कितना मालूम हुआ?
छः है।
साठ पर सात रुपये ऊपर। पच्चे फर्स्ट पचास पर सात था कि।
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று.
हम्म हम्म
பதினொன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு ரூபா.
वो छः पचास पर सात रुपये हुआ है। हाँ, मतलब दाल को देखो पहले पचास एक छः, फिर भी एक दो मिले थे चार पे।
ம். हाँ।
हाँ, हमें बचत कितना माना देना? तीस पर तीन रुपये देना।
पचास पर सात है ये शाम से मिलकर पचास पर सात है।
हाँ बा,
फिर भी ये कितना?
देखो।
पाँच ही छः आपा तीन में एक दो पाँच।
हाँ बा, देखो।
हाँ, वो मिला को हाँ ये आपको पाँच शाम डालना तुम्हें सब।
हाँ, दस रुपये।
हाँ, दस रुपये हाँ। सात रुपये।
वो अच्छा था। मैं अब बीस तीस पर तीन रुपये देना तुमना। हम्म।
अगर कैसा है?
क्या रमजान को क्या पकाते हैं?
ये
मैं सौदा पूरा लेकर रख डाल को आई हूँ। अम्मी क्या बच्चा छोड़ा को आगी।
हाँ,
अम्मी वहाँ पकाते हैं, बच्चे वहाँ छी हमें दो जने थे सो कल जाको मेरी भान मेहंदी लगा को बेच को छोड़ी।
होटल है। हाँ हाँ
तीस पर तीन रुपए बा।
हाँ। बर्तन धोने का साबुन दिया ना आपका तो।
दो की
हाँ, दो दिया। तो क्या है डब्बा?
ये मेहंदी लगाई नहीं।
नहीं, एक हाथ को लगा ली मैं कल तासी ना पूछी तासी जल लगा आप लगा कहाँ काम आए ना कहाँ छोड़ के आपको लगा लेना।
हाँ देखो।
अच्छा है।
अच्छा है नहीं, कल मेरी भान लगाई सो मजा आता नहीं डिजाइन उन्हें कल लगा को भेजी।
कुछ करते हैं। हाँ।
अल्लाह अच्छा अच्छा डालेंगे डिजाइन। हाँ अच्छा उसका लगा लगा की।
मतलब क्या है ये तो बोलते खाना खा रहा।
ஹாய் மக்களே, லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, ஒரு லைக் போட்டுருங்க. ஹாப்பி ரம்ஜான் எல்லாருக்கும். என்ன பிரியாணி ஸ்பெஷலாக உங்கள் வீட்டில் இன்னைக்கு? பாயாசம் பிரியாணியா? எங்கள் வீட்டில் இன்னைக்கு பசங்களெல்லாம் அம்மா வீட்டில் விட்டுட்டேன். இன்னைக்கு நானும் வீவா மட்டும்தான். என்ன செய்வது என்ன செய்வதில்லைன்னு தெரியல. செய்யவா ஹோட்டலில் வாங்குவான்றது ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போட்டுருங்க. லைக் பண்ணிடுங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. வீவா வந்துருவார், இப்போ வந்துருவார், போயிருக்கிறாரு.
ம், லைக் பண்ணிடுங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. ம். சப்போர்ட் பண்ணிடுங்க. ரம்ஜான் எப்படி சொல்றது, இன்னும் ஒரு ஒரு விளாக் ஒன்று வந்து இன்னைக்கு சூப்பராக வரப்போகுது, போடுவேன், கண்டிப்பாக பாருங்க. ரம்ஜான் கொண்டாடின காலம்லாம் போயிடுச்சு. நான் எப்போ வீவாக்கு கல்யாணம் பண்ணேனோ அதுலேருந்து எனக்கு ரம்ஜான் காலம்லாம் போயிடுச்சு. நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரெண்டு நாள் வருதுன்னா ரம்ஜானுக்கு தூங்கவே மாட்டோம். ஷாப்பிங் பண்ணிட்டு அம்மா அப்பா கூட மருதாணியெல்லாம் வச்சுட்டு ஒரே ஹாப்பியாக இருக்கும், நம்மளோட பண்டிகை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த காலம்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் நான். நினைக்கிறேன் இல்லை, ரொம்ப நினைக்கிறேன் நான், மிஸ் பண்ணுறேனே மிஸ் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்கள் அப்பா இருந்த காலத்தோட பார்த்தீங்கன்னா அந்த ரம்ஜான் பண்டிகையே போயிடுச்சு. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா டெத் ஆயிட்டாரு. ஸோ ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாரு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. நேற்று அந்த மாரி ஆயிடுச்சு. இந்த வருஷம் வந்து ரம்ஜானே கிடையாது. இருந்தாலும் வந்து இந்த மசூதிக்கெல்லாம் போகிறவங்கலாம் வீட்டில் போவாங்க இல்லையா, அதனால் எனக்கெல்லாம் இந்த ரம்ஜான் மேலெல்லாம் ஒரு ஒரு ஈடுபாடே இல்லாத போயிடுச்சு. சீன் ஆகி போயிடுச்சு அதெல்லாம். அந்த லைஃப்பை நினச்சாலே ரொம்ப வெறுத்துட்டேன். லைக் பண்ணிருங்க மக்களே. ரம்ஜான் வாழ்த்துக்கள். நன்றி நன்றிப்பா. லைக் பண்ணிருங்க. Happy Ramzan, happy Ramzan. செஞ்சாலும் செய்யலாம், செய்யா கட்டி கூட போகலாம். அதை பத்தி ஒண்ணும் இல்லை.
என்ன கொஞ்சம் வெறுப்பாகுது. அம்மா அப்பா கொ- அப்பா அம்மா அப்பா கூட கொண்டாடுறது வேற, புருஷன் கூட கொண்டாடுறது வேற இல்ல. ஓ, அதனால தான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அம்மா அப்பா இருந்தார் போன வருஷம் ஹாப்பியா இருந்தது. இந்த வருஷம் அப்பா இல்லைல்ல, அம்மா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நினச்சாலே வந்து ரம்ஜான்லாம் கொண்டாடுறதுக்குலாம். அப்பா வாங்க வாங்க, காலை வணக்கம்ப்பா, காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு ஃபோன்ல வந்து கமாண்டு காமிக்குது, ஒரு ஃபோன்ல வந்து கமாண்டு காமிக்கல. இந்த ஃபோன்ல காமிக்குது, அந்த ஃபோன்ல சுத்தம். கால் வலி தாங்க முடியல. சுத்துது. ஆமாப்பா ஆமாப்பா, சுத்துதுதான்ப்பா. சிக்னல் இல்லப்பா சுத்தமா. லைக் பண்ணிருங்க மக்களே, ஒரு லைக் போட்டுருங்க. என்னப்பா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி கடையெல்லாம் எப்படி போகுது? புள்ள பேரங்கெல்லாம் எப்படி இருக்கிறாங்க? பேர பசங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? சேனல் நீங்க மானிட்டேஷன் பண்ணிட்டீங்களா? லைக் பண்ணிருங்க ஒரு சேனலு. ஒன்று நம்பர் பிளாக் ஆயிரும், ஒன்று இல்லைன்னா நீங்க பண்ற கமெண்ட் வந்து பிளாக் ஆகி போயிரும். எல்லாம் நல்லா இருக்கிறாங்க மகளே. நன்றிப்பா, லைக் பண்ணிருங்க. லைக் போட்டு விட்டாரா? டன் டன்பா. வணக்கம்ப்பா. ரம்ஜான் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இது பாருங்க, சில கமெண்ட் எல்லாம் எவ்வளோ கமெண்ட் பண்றீங்க. எனக்கு ஏன்னா சிக்னல் இல்லாம வர மாட்டேன்னா. எல்லோருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்து ஒழுங்கா வா, சும்மா வந்து சுத்தினே இருக்காது. சிக்னலே கோவமும் வருது. நமக்காக இத்தனை பேர் பாக்குறதுக்கு இருக்கிறாங்க, நீ ரவுண்டா சுத்தினே இருந்தா என்ன அர்த்தம்?
லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. ஹாய் மகேஸ்வரி, ஹாய்ப்பா, ஹாய் ஹாய். என்ன இது கமெண்ட் இப்படி ஆகுது? Happy Ramzan, hi hi hi, happy Ramzan. Like பண்ணிருங்க ஒன்று. ஹாப்பி ரம்ஜான். நைட்டு நான் லைவ் போடலாம்னு நினச்சேன், போடுற டைம்ல காலையில நிறைய பேர் வந்தாங்க. மதியானம் போடும்போது யார், அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு போடலான்னு பார்த்தா அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரதுக்குள்ள ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு. அதனால நான் என்ன பண்ணிட்டேன், போடாமையே தூங்கிட்டோம். பசங்களை போய் விட்டு வரக்காட்டியும் பஸ்ஸில் போயிட்டு வந்தேன்னா ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு. லைக் பண்ணிருங்க மக்களே, ஒரு லைக் போட்டுருங்க தங்கச்சிக்கு. ஒரு தங்கச்சிக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. போட மாட்டீங்களோ? கோவமோ என் மேல? லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. அன்பான மக்களே லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணிருங்க. என்ன ஸ்பெஷல் உங்க வீட்ல இன்னைக்கு? சிக்கனா, மட்டனா, பீஃபா? எங்க வீட்ல இன்னைக்கு சிக்கன் தான் ஸ்பெஷல்.
வாங்க சகோதரர்களே, லைக் பண்ணிருங்க. ம். நிறைய நம்ம காமெடி போட்டிருக்கிறோம். இந்த காமெடிக்கெல்லாம் கண்டிப்பாக லைக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணிடுங்க. சேனல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நான் போடுற ஒவ்வொரு லைவ்லேயும் உங்களாண்ட சொல்கிறது ப்ளீஸ் ஒன்றே ஒன்று தான், நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். எல்லாரும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை. அதனால தான் நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ போடுறோம். நம்ம சேனல் ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஷார்ட் போட்டிருக்கோம், அதுலேயும் போய் பாருங்க. பாருங்க, நம்ம போட்ட காமெடி தான் ஓடிட்டு இருக்குது இந்த செல்லுல. இன்னைக்கு தான் ஆசையா என் வீட்டுக்காரன் எங்கன்னா வெளியில கூட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறேன். என்ன பண்ண போறாரு தெரியல. ஈவினிங் நம்ம ரெண்டு பேரும் பீச்சுக்கு போகலாம், குழந்தைங்க கூட இல்லைல்ல, அங்க போயிருச்சிங்க, நம்ம ரெண்டு பேர் தானே கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறேன். இந்த ஆம்பளைங்கனாலே வந்து ஒரு லேடிஸ் வந்து அவங்களாச்சும் நாலு இடம் போவாங்க பார்ப்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போய் கிடக்குறோம். சரி அவங்கள இட்டுன்னு போய் சந்தோஷப்படுத்தலாம், அதெல்லாம் ஒரு ஒரு இதே கிடையாது. நெஞ்சு கூட பார்க்க மாட்டேன்றாங்க.